பாட்ஷா ரிலீஸ் எப்படி இருக்கு?
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். சார் எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பல இருந்து இப்ப வரைக்கும் அவரை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். அவரு என்ன சொல்றது, வயசானாலும் அவர் அழகு, அவர் ஸ்டைலு மாறவே இல்லை. எப்பவும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். இந்த வேலையை நான் லைக் பண்ணி எடுத்ததுமே அது ஒரு காரணம் தான் சார்.
ஒவ்வொரு நாளும் ஆட்டோவில் உட்காரும் போது தலைவர் ஞாபகம் வருமா படம்?
ஆமா சார், என்னோட ரிங்டோனும் எங்களை ஆட்டோல ஓட்டுற பாட்டு எல்லாமே அவருதுதான். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுக்கு.
ஓகே, இப்போ இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயம் சொல்லியிருப்பார். உன் வாழ்க்கை உன் கையில் மாதிரி.
ஆமா சார், அது கரெக்ட் சார். இப்ப நாங்க பெண்களா இருந்து எங்களுக்கு நாங்களே சுய தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுல வர வருமானத்தோட வேற எதுவுமே இல்லை சார்.
அது பாட்டு அப்படின்றது இல்லாமல் அதில் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்லியிருப்பாரு. உங்களோட சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா போகிற இடத்துல கிடைக்கிற அந்த டீ சாப்பாடு, அவ்வளோ வாழ்க்கை, பிரசவத்துக்கு இலவசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. உங்கள் ஆட்டோ மூலியமா என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா சார், நாங்க அவரை முன்னிருந்து பண்ணது, அவர் சொன்ன அனைத்து நல்லதுமே நாங்களும் எங்க குரூப்ல இருக்கவங்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணிட்டு தாங்க சார் இருக்கோம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப பார்க்க போறீங்க, எவ்வளோ ஆர்வமாக இருக்கு?
ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நான் எப்படி சின்ன குழந்தையா இருந்தேன். ஏன்னா அப்பெல்லாம் போய் டிவில வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன். ஆனா என் லைஃப்ல இந்த பாஷா படம், அவரோட பிடிச்ச படம் பாஷா படையப்பா, இது ரெண்டும் எவ்வளவு நேரம் போட்டாலும் எத்தனை மணி நேரம் போட்டாலும் நான் பாத்துக்கிட்டே இருப்பேன். அந்த வாய்ப்பு எனக்கு இப்ப தியேட்டர்ல கிடைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுல ரெண்டு கேரக்டர் இருக்கு. மாணிக்கத்தை பிடிக்குமா, பாஷா பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும் சார், ரெண்டு. ஆனா ரொம்ப பிடிச்சது பாஷா.
பாஷா எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும், நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஆமா ஆமா சார்.
ரிலீஸ் ஆகுது, ரீ ரிலீஸ் ஆகுது, எவ்வளோ ஆர்வமாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கெல்லாம் இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு காரணமே அந்த ஆட்டோ தான், ஆட்டோ ஓட்டுற இதுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்றது. ரொம்ப ஆர்வமா இருக்கும் மறுபடியும் இந்த படம் பார்க்கறதுக்கு.
இந்த ஆட்டோ அப்படின்றது ரெண்டு கேரக்டர் இருக்கும். பாஷான்னு ஒருத்தர் இருப்பார், மாணிக்கம் இருப்பாரு. பாஷா வந்து ரொம்ப கோவக்காரு. நீங்க மாணிக்கமா இருக்கீங்களா, பாஷாவா இருக்கீங்களா?
ரெண்டுமே தான். ஆட்டோ ஓட்டும் போது மாணிக்கமா இருக்கணும், ஆட்டோ ஓட்டாத போது பாஷாவா இருக்கணும்.
இல்ல, அது எவ்வளவு ஆட்டோ ஓட்டும் போது சிக்னல்லே சரி, இப்போ பல பிரச்சனைகளை கண்டு
பொறுமையா தான் போகணும். பொறுமை இருந்தாதான் நம்மளுக்கு வாகனத்துல பயணம் பண்ண முடியும், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
இதுல இந்த பாட்டுலயும் சொல்லியிருப்பாரு, பிரசவத்துக்கு இலவசமா வருமா, எங்களோட வாழ்க்கை சாப்பாடுன்னு ஒண்ணு இல்லை, ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு தான் வாழ்க்கணும். அந்த மாதிரி என்ன ஸ்ட்ரகிள்?
கண்டிப்பா கண்டிப்பா. நாங்களாம் மதியத்துல காலைல டிஃபன் கூட அவ்வளோ சாப்பிட மாட்டோம். டக்குன்னு சவாரி அடிக்கும், சாப்பிடும்போது விட்டுட்டு கை கழுவிட்டு ஓடிடுவோம். இல்லைன்னா டீ பண்ணு ஏதாவது சாப்பிட்டு போயிடுவோம். இல்லைன்னா போண்டா அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு கிளம்பிட்டே இருப்போம். மதியம் அதே மாதிரி தான், சாப்பிடவே முடியாது, சவாரி வரும்.
பெண்களுக்கு என்னென்ன உதவிகள் அந்த ஆட்டோ மூலமா நீங்க செய்றீங்க?
பெண்களுக்கு வந்து இப்போ கன்சீவா இருக்கிறவங்க வராங்க, அவங்க சொல்றாங்க நான் கன்சீவா இருக்க கொஞ்சம் பொறுமையா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக கொஞ்சம் பொறுமையா போய் அவங்கள ட்ராப் பண்ணுவோம். நீங்க நல்லா ஓட்டுறீங்க பரவாயில்ல, அந்த ஒரு இதெல்லாம் இருக்குது எங்களுக்கு. கஸ்டமர் ரிவ்யூலாம் எங்களுக்கு நல்லா இருக்கு.
உங்களுக்கு வந்து படத்துல வந்து பிடிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஷா கேரக்டர் பிடிக்குதா, ஆண்டனி கேரக்டர் பிடிக்குதா உங்களுக்கு?
பாஷா கேரக்டர் தான் பிடிக்கும்.
ஏன் டபுள் கேரக்டர்ல இருக்கீங்க?
பாஷா கேரக்டர் தான் பிடிக்கும். ஆண்டனி கேரக்டர் கூட பிடிக்கும், பட் அதை விட பாஷா கேரக்டர் தான் ரொம்ப பிடிக்கும்.
இல்ல ஆண்டனி இல்ல, மாணிக்கமா இல்ல பாஷா?
மாணிக்கம் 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 தான். ஏன்னா பொறுமையா இருந்தா தானே நம்ம எதையா இருந்தாலும் கடைபிடிக்க முடியும். பொறுமை தான் முக்கியம் நம்மளுக்கு.
இப்போ இதன் மூலியமா எவ்வளவு பிரச்சனைகள் நீங்க சந்திக்கிறீங்க? ஒரு ஆட்டோ டிரைவரா நீங்க போகும்போது அப்படின்னு நிறைய
ஆட்டோ டிரைவர் நம்ம கரெக்டா போனா கூட வர்றவங்க வந்து ஆட்டோவை இடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. கேள்வி கேட்டா சாரிம்மா அப்படின்ட்டு போயிட்டே இருக்காங்க.
இன்னைக்கு கூட ஒரு அக்கா பாத்தீங்கன்னா சிக்னல்ல பாத்தீங்கன்னா ஒரு வண்டி விட்டுட்டு அவங்க பாவம் அவங்க தனி குதிரையில இருந்தது.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள். நீங்க கிடைக்கிற காசை வீட்டுக்கு கொடுப்பீங்களா, இல்லை பள்ளம் வீட்டில் விட்டு ஆட்டோ செலவு பண்ணுவீங்களா அப்படின்னு?
இன்னைக்கு கூட ஆட்டோக்கு தான் செலவு பண்ணேன் நான். இன்னைக்கு கூட ஆட்டோக்கு தான் செலவு பண்ணேன். பிரேக் இல்லை ஆட்டோல. இன்னைக்கு ஓட்டின காசு ஆட்டோக்கே போயிடுச்சு எனக்கு. செலவு பண்ணிட்டேன். மெக்கானிக் ஷாப்ல எடுத்துட்டு போய் செலவு பண்ணிட்டேன். பிரேக் இதுல புஷ் எல்லாம் மாத்ததுக்கு அதுக்கே எனக்கு செலவாயிடுச்சு
கிடைக்கிற காசு பாதி ஆட்டோ போனாலும்
பாதி. ஆமா, ஆட்டோ பார்க்கணும்ல, நம்மளுக்கு சோறு போடுற தெய்வம் அதானே, அதுக்கும் நம்ம செலவு பண்ணணும்ல.
எவ்வளோ எதிர்பார்ப்பா இருக்கீங்க இன்னைக்கு பார்க்க போறோம்?
இப்ப ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கேன். நான் பஸ்ல வந்தேன். எங்க 6 மணிக்கு ஷோ சொன்னாங்க எனக்கு. எங்க 6 மணிக்கு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரேபிட்டோ ஆட்டோ புடிச்சு வந்தேன் நானே.